பகவான் ஸ்ரீ பிர்சா முண்டா அவர்களின் 150வது பிறந்த ஆண்டின் நிறைவினை பறைசாற்றும் வகையில் பழங்குடியினர் கௌரவ தின விழா புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக நவம்பர் 15ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தார். விழாவில் மாண்புமிகு சபாநாயகர் ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு துணை சபாநாயகர் பி. ராஜவேலு அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் பழங்குடியின மக்கள் ஆற்றிய பங்களிப்பும் தியாகமும் அளப்பரியது. ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பல்வேறு பழங்குடியின மக்களும் வீரர்களும் போராடி இருப்பினும் அவர்களின் வரலாறு போதிய அளவு பொதுமக்களிடம் எடுத்து செல்லப்படவில்லை. அந்த வீர வரலாற்றின் மகத்துவத்தை உலகெங்கும் பறைசாற்றவே 4 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஜன்ஜாத்திய கௌரவ் திவஸ் என்ற இந்த விழாவினை ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 15ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை கொண்டாட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். தொடர்ந்து இன்று 5வது ஆண்டாக இந்த ஆண்டும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக நடத்த பழங்குடியினர்கள் விவகாரங்கள் துறையை கேட்டுக்கொண்டுள்ளார். ஸோ அதன் தொடர்ச்சியாகவே இந்த விழா இன்று கொண்டாடப்படுகின்றது. மேலும் நவம்பர் 15 பகவான் பிர்சா முண்டா அவர்களின் பிறந்த தினம். இந்த நன்னாளில் பகவான் பிர்சா முண்டா அவர்களின் வரலாற்றை அறியவும் பழங்குடியின மக்கள் நம் நாட்டின் பண்பாட்டிற்கும் வரலாற்றிற்கும் ஆற்றிய பங்களிப்பினை பெருமைப்படுத்தவும் தான் இந்த ஜன்ஜாத்திய கௌரவ திவஸ் கொண்டாடப்படுகிறது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் வாழ்ந்து வரும் இருளர் மக்களை பழங்குடியினர் பட்டியலில் 2016ஆம் ஆண்டு இந்திய அரசு சேர்த்து அறிவிப்பு வெளியிட்டது. புதுச்சேரி அரசாங்கம் பழங்குடியினருக்கு வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியில் சுமார் 0.5% இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்பட்ட பின்பு ஆதிதிராவிடர் நலத்துறை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு துறையின் அனைத்து நலத்திட்டங்களும் பழங்குடியின மக்களுக்கும் வழங்கப்பட்டு வருகின்றது. பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஒரு பயனாளிக்கு இந்திய அரசின் 2.25 லட்சமும் புதுவை அரசின் 4 லட்சமும் சேர்த்து மொத்தமாக ரூபாய் 6.25 லட்சம் 52 பழங்குடியின பயனாளிகளுக்கு இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. ஏழை பழங்குடியின பெண்களின் திருமண உதவித்தொகை 17 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கருவுற்ற பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கான உதவித்தொகை 18 பழங்குடியின பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தொடர் சிகிச்சை பெற வேண்டிய நோய்களால் வாடும் பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகை சுமார் 20 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஈமச்சடங்கு உதவித்தொகை 28 பழங்குடியின பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கல்விக்கான முழு கட்டணம் வழங்கும் திட்டத்தின் கீழ் பழங்குடியின மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ஒவ்வொரு ஆண்டும் இந்திய அரசு மற்றும் புதுவை அரசால் இணைந்து வழங்கப்பட்டு வருகிறது. வருவாய்த்துறையின் சார்பாக அனைத்து பழங்குடியின மக்களுக்கும் விரைந்து ஜாதி சான்றிதழ் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீடில்லாத பழங்குடி மக்களுக்கு வீடு மனை வழங்கவும் வீடு கட்டி கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. பழங்குடியினர் நலனுக்காக சிறப்பாக உட்கூறு நிதி ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் பழங்குடியின மக்கள் வாழும் பகுதிகளின் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் பழங்குடி மக்களின் பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டங்களுக்கு அந்த நிதியினை பயன்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
ஒரு 40 ஆண்டு காலமாக பழங்குடியினர் பிரிவில் இந்த நரிக்குறவர்கள், இந்த குறும்பன், காட்டு நாயக்கன், மலைக்குறவன், எருக்குலா, இந்த சமூக மக்கள் போராட்டி அவங்க வந்து இதில் சேர்த்துக்க சொல்லி, பழங்குடியினர் சேர்த்துக்க சொல்லி 3 நாளாக போராட்டிட்டு இருக்காங்க. இதை சட்டமன்றத்தில் நான் நிறையா ட்ரிப் சொல்லியிருக்கேன், நான் பேசியிருக்கேன். அதனால் இதை வந்து அவங்களையும் கன்சிடர் பண்ணி அவங்களையும் இந்த பழங்குடியினரை சேர்த்து அவங்களுக்கு வந்து பயன்பெற வகையில் முதல்வர்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். மற்றபடி இந்த விழா வந்து சிறப்பாக நடைபெற வாழ்த்தி நன்றி கூறி இருக்கும்.
பிர்சா முண்டா அவருடைய பிறந்த தினத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகின்ற, அதுவும் குறிப்பாக பழங்குடியின மக்கள் பழங்குடியினராக இருந்து விடுதலைக்காக ஆங்கிலேயரை விரட்டுகின்ற காரணம் நம்முடைய மக்களுடைய நிலங்களை அபகரித்த காரணத்தால் அந்த நிலத்திற்கு எதிராக குரல் கொடுத்த முதல் தலைவர் 25 வயதிலே தன்னுடைய உயிரை மாய்த்த ஒரு உத்தம தலைவராக விளங்கிய பிர்சா முண்டா அவருடைய பிறந்த தினம் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி மாநிலத்திலே ஆளுகின்ற நம்முடைய மக்கள் முதல்வர் தலைமையிலான ஆட்சியானது அத்தனை உதவிகளையும் 2006ஆம் ஆண்டு எங்கள் எல்லாருக்கும் இருக்கிற டிஎன் பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 2006ஆம் ஆண்டு முதன் முதலாக ஏம்பலம் தொகுதியிலே இருக்கின்ற, இன்றைக்கு மணவெளி தொகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற மணவெளி தொகுதியிலே இருக்கின்ற திம்மநாயக்கன் பாளையத்தில் சேர்ந்த புதுச்சேரியில் இருக்கின்ற பெரும்பான்மையான ஆதிதிராவிட மக்களை எடுத்து சென்று அங்கே ஏறத்தாழ 55 குடும்பங்களுக்கு மனைப்பட்டா வழங்கி அவர்கள் வீடு இன்றைக்கும் முழுவதுமாக அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்பட்டு சிமெண்ட் தார் சாலை அமைக்கப்பட்டு அவர்களுக்கு முழுவதுமாக மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு குடிநீர் அடிப்படை தேவையான குடிநீர் மின்சாரம் அத்தனை வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய மக்கள் முதல்வர். ஆக இந்த அடித்தட்டு மக்களான ஆதி திராவிட இன மக்களுக்கும் நம்முடைய பழங்குடியின மக்களுக்கும் உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய மக்கள் முதல்வர் தலைமையிலான ஆட்சியானது இன்றைக்கு உங்களுக்கான அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. பழங்குடியின ஆதி திராவிட அத்தனை மக்களுக்கும் தன்னுடைய பங்களிப்பாக அவர்கள் என்னென்ன வேண்டுகோள் வைத்தார்களோ அத்தனை வேண்டுகோளையும் நிறைவேற்றுகின்ற ஒரு முதல்வராக இன்றைக்கு விளங்கி கொண்டு வருகிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய உத்தரவை ஏற்று இன்றைக்கு இந்த விழா சிறப்பான முறையில் இங்கே கொண்டாடப்பட்டு வருகிறது. அதற்கு உறுதுணையாக நம் மக்கள் முதல்வரோடு இணைந்து நாமும் பயணிப்போம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது நம்முடைய பழங்குடியின மக்களுடைய கௌரவ தின விழா. இந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அறிவுறுத்தி வலியுறுத்தி ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா சிறப்பாக இப்பொழுது கொண்டாடப்பட்டு வருகின்றது. இது நம்முடைய பகவான் ஸ்ரீ பிர்சா முண்டா அவர்களுடைய 150வது பிறந்த தின நிறைவு விழா. நம்முடைய நாட்டினுடைய விடுதலைக்காக எல்லா மக்களும், எல்லா பிரிவை சார்ந்த மக்களும் போராடி நமக்கு இந்த விடுதலை பெற்று கொடுத்திருந்தார்கள். இதிலே எப்படிப்பட்ட தலைவர்களாக கலந்து கொண்டார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் பழங்குடி இன மக்களை சார்ந்த தலைவர்கள் இதிலே கலந்து கொண்டு நமக்கு விடுதலை பெற்று தந்திருக்கின்றார்கள் என்பதை எல்லோரும் அறிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த விழாவினை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்று இந்த விழா இங்கே நமக்கு புதுச்சேரி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்முடைய புதுச்சேரி அரசானது ஆதி திராவிட இன மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பல திட்டங்களை கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக சிறந்த முறையில் செயலாற்றி வருகின்றது. உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், நம்முடைய பழங்குடியின மக்களுடைய நலனை அக்கறை கொண்டு அவர்களுக்கு வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு பல இடங்களையெல்லாம் தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு இடங்கள் மனைப்பட்டா வழங்கப்பட்டு வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு நிதி உதவி அளிக்கப்பட்டு வருகிறது. நான் பல ஆண்டுகளாக அங்கே இருக்கேன், நல்லா தெரியும் எனக்கு. முதல்ல பழங்குடி மக்கள் எப்படி நம்ம என்ன அணுகினாங்க, அது சில நண்பர்கள்லாம் எப்படியாவது அந்த சமூகம் அந்த மக்கள் சிறந்த நிலைக்கு வர வேண்டும், நல்லா வரணும், நல்லா படிக்கணும் அந்த பிள்ளைங்களாம் அப்படின்னு எப்படி எவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்கன்னா நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ஏன்னா அவங்க சிதறி இருந்தாங்க, ஒவ்வொரு இடத்துல சிதறி இருப்பாங்க, எங்கே இருக்காங்க கூட தெரியாது. எங்கள் மேட்டுப்பாளையத்தில் கூட இருப்பாங்க, ஆனால் எங்களுக்கே தெரியாது. ஒரு இளந்தந்தையில் இருப்பாங்க, சிலர் பிஎஸ் பாளையத்தில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி சிதறி நிறைய இடத்துல இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அவருடைய தொழில் அவங்கள அந்த அது மாதிரி இருக்கும். அப்போ என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எங்கள் நாங்கள் பாம்பு பிடிக்கிற தொழில் செய்வோங்க, பாம்பு பிடிக்கிறவங்க நாங்கள், எலி பிடிங்க, எங்களை வந்து நீங்கள் அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்துவாங்க. பேசும்போதெல்லாம் வந்து வலியுறுத்துவாங்க, நண்பர்லாம் அழைச்சிட்டு வருவாங்க. அப்போது அவங்களுடைய அந்த வாழ்க்கை நிலை உயர்த்த வேண்டும் என்பதில் நம்முடைய அரசானது அக்கறை எடுத்து அவர் முதல்ல அவங்களுக்கு வீட்டு மனைப்பட்டா வழங்க வேண்டும், அவர்களெல்லாம் நல்ல வீடு கட்டி வசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வீடு கட்டிக்கொள்வதற்கு மனைப்பட்டா வழங்கப்பட்டது. வீட்டில் கட்டி நிதி உதவி அளிக்கப்பட்டது. அதே போன்று அந்த பிள்ளைகள்லாம் படிக்கணும், அந்த பிள்ளைகள்லாம் படித்து வர வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு அவர்கள் இடஒதுக்கீடு எல்லாம் அளிக்கப்பட்டு இப்போ அந்த பிள்ளைகள்லாம் பார்க்குறாங்க. எனக்கே ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்கிட்ட முதல்ல அவங்க வந்து கேட்கும்பொழுது இருந்ததற்கும் இன்றைக்கு நான் அவங்கள பார்க்கும்பொழுதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த பிள்ளை ஒரு நாங்கள் வந்து இந்த காலேஜில் படிக்கிறோம், அந்த காலேஜில் படிக்கிறோம் அப்படி சொல்கிறாங்க. அப்பா பரவாயில்லையே, இந்த ஒரு 10 வருஷத்தில் நான் பார்க்கும்பொழுது இந்த கல்லூரியில் சென்று படிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளைங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு இதோடு அந்த படித்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறாங்க அப்படின்னாங்க. அப்போ நான் சொல்லுவேன், வீடு கட்ட போகும்போது நான் பணம் கொடுப்பேன், பணம் நிறைய கொடுத்து வீடு கட்டுங்க சொல்லுவேன், நிதி உதவி அளிப்போம். அப்போ சொல்லுவாங்க, நீங்களே எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நான் வீடு கட்டி கொடுத்தா சரியாக இருக்காது, நீங்கள் உங்களுடைய முயற்சி இருக்கணும், நீங்கள் கட்டுங்கன்னு சொல்லுவேன். அப்படின்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு அதெல்லாம் சரி வராது, நீங்களே கட்டி கொடுங்க அப்படின்வாங்க. ஏன் சரி வராது? முடிஞ்சால் செய்ய முடியும், செய்யுங்க அப்படின்னுவேன். ஏன் முடியாது உங்களால்? முடியும், வீடு நீங்களே கட்டிக்கொள்ளணும், உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவேன். இது மாதிரி நான் அடிக்கடி நாங்கள் விவாதம் பண்ணிகிட்டே இருப்போம். அது மாதிரிலாம் பண்ணி அவங்க வீடெலாம் நல்லா கட்டிட்டு வராங்க. இது நிறைய பேருக்கு எங்கெல்லாம் பட்டா கொடுக்கப்படாமல் இருந்தோ இப்போ அவங்களாம் பட்டா கொடுத்துட்டு வரோம். இப்போ கூட நரிக்குறவர்களுக்கு பட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த மதுரைப்பட்டு சந்தையெல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இடம் தேர்வு செய்து அவங்களுக்கு பட்டா கொடுப்பாருன்னு நடவடிக்கை அரசு எடுத்திருக்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்முடைய அரசானது எல்லோரும் சிறந்த நல்ல முறையில் வாழ வேண்டும், நல்ல வளர்ச்சியில் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்குரிய நடவடிக்கை எடுத்து பல திட்டங்களை இந்த துறையின் வாயிலாக செயல்படுத்தி வருகின்றது. இப்போ எங்களோட செயலர் சொன்னாங்க, நிறைய நிறைய திட்டத்தை அங்கே சொன்னாங்க, நிறைய திட்டம் அரசு என்ன செய்யுதுன்றதை சொன்னாங்க. நான் கூட அடிக்கடி மறந்துடுவேன், ஆனால் இங்கே நிறைய சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், படிக்கணும், இந்த பிள்ளைங்கள்லாம் படிக்கணும். அவங்க எங்கே விரும்புகிறாங்களோ அங்கே போய் படிக்கலாம். தனியார் பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க எந்த பள்ளிக்கூடம்னாலும் படிக்கலாம், எந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் வேணாலும் படிக்கலாம். முழு கட்டணத்தையும் அரசே எடுத்துக்கொள்ளும், செலுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கல்லூரியில் படிப்பது தான், பள்ளிக்கூடத்திலிருந்தே ஆரம்ப கல்வி முதலே படிக்கிறதுக்கு அரசானது பிள்ளைகள் படிக்க விரும்பினால் எந்த பள்ளியிலும் சேர்த்து கொள்ளலாம் சொல்லி அவர் நிதி உதவி அளிக்கின்றது. மற்ற ஏனைய திட்டங்கள்லாம் நிறைய நிறைய திட்டங்கள் சட்டமன்றத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும்போது அமைச்சர்கள்லாம் நிறைய திட்டங்களை எல்லாம் அவங்க செயல்படுத்தி அறிவிச்சிருப்பாங்க. அந்த திட்டங்களை எல்லாம் இப்பொழுது அரசானது செயல்படுத்தி வருகின்றது.
முக்கியமாக எல்லோரும் நல்ல கல் வீடுகளில், நல்ல வீடுகளில் வசிக்க வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம். அதற்காக நிதி கூடுதலாக அந்த வீடு கட்டுகின்ற திட்டத்தில் அந்த மானிய உதவித்தொகையை உயர்த்தி கொடுத்திருக்கிறது நம்முடைய அரசு. அதனால் நம்முடைய அரசானது ஆதி திராவிடர் மக்களிடமும் மற்றும் பழங்குடியின மக்களிடமும் அவருடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது என்பதை கூறிக்கொள்ள நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி எங்கள் மாண்பு சட்டப்பேரவைத்தலைவர் சொன்னாங்க, பதில் சொல்லிட்டாங்க. அது மாதிரி நமது அரசு அவர் கேட்கின்ற கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டு அதனை செயல்படுத்துவதில் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்றது. மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்பதிலே நம்முடைய அரசானது மிகுந்த அக்கறை உள்ள ஒரு அரசு. அதை நாம் கேட்கின்ற கோரிக்கைகளை மத்திய அரசும் ஏற்றுக்கொண்டு மத்திய அரசும் அதனை ஆலோசித்து அதற்குரிய நிலையில் பதில்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்குரிய நிலையில் நம்முடைய மத்திய அரசானது நமக்கு சில வழிகாட்டுதல், அறிவுறுத்தல் இவற்றையெல்லாம் நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அதனால் நம்முடைய அரசானது குறிப்பாக புதுச்சேரியுடைய வளர்ச்சி, புதுச்சேரி மக்களுடைய நலன், அவருடைய வளர்ச்சி இதில் மிகுந்த அக்கறை கொண்டு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அதில் குறிப்பாக ஆதி திராவிட மக்கள் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் முழுமையான நிதியை ஒதுக்கி 16.5% நிதி வேறு எந்த மாநிலத்தில் இருக்கானா இருக்க முடியாது. முழுமையான நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கானா இருக்க முடியாது. நம்முடைய புதுச்சேரியில் மட்டும் அவர்களுக்கான முழு நிதியை ஒதுக்கி அதை முழுமையாக செலவிடுவதில் அதிக அக்கறை கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே கூறிக்கொண்டு இன்று நம்முடைய பழங்குடியினருடைய கௌரவ தின விழாவில் நம்முடைய ஸ்ரீ பிர்சா முண்டா அவர் பகவான் ஸ்ரீ பிர்சா முண்டா அவருடைய பிறந்த நாள் 150வது பிறந்த நாள் நிறைவு நாள் விழாவில் அவருக்கு மரியாதை செலுத்தியதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா நம்முடைய நாட்டு விடுதலைக்காக எல்லா பிரிவு மக்களும் இதில் பங்கு கொண்டு நமக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை எண்ணும் பொழுது அவருக்குரிய மரியாதையை நாம் செய்து கடமை கொண்டுள்ளோம் என்பதை கூறி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விழாவில் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.